சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஐம்பதாம் வசனம் வரை என் பலனாகிய கத்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் கத்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் ரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் ரச்சினையைக் கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார் துதிக்கு பாத்திரராகிய கத்தரை நோக்கி கூப்பிடுவேன் அதனால் என் சத்துர்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன் மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது துட்சணப் பிரவாகம் என்னை பயப்படுத்தினது பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது எனக்கு உண்டான நெருக்கத்திலே கத்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அமையமிட்டேன் தம் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது அவர் நாசியிலிருந்து புகை எலும்பிச்சு அவர் வாயிலிருந்து பற்றிக்கிற அக்கினி புறப்பட்டது அதனால் தளல் மூண்டது வானங்களை தாழ்த்தி இறங்கினார் அவர் பாதங்களின் கீழ் காரிறுள் இருந்தது கேபின் மேல் ஏறி வேகமாய் சென்றார் காற்றின் சட்டைகளை கொண்டு பறந்தார் இருளை தமக்கு மறைவிடமாக்கினார் கரும் புனல்களையும் ஆகாய்த்துக்கார் மேகங்களையும் தம்மை சூழ கூடாரமாக்கினார் அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் பறந்து விலகிற்று கண்பனையும் நெருப்பு தளலும் விழுந்தது கத்தர் வானங்களிலே குமுறினார் உன்னதமானவர் தமது சொத்தத்தை துணிக்க பண்ணினார் கல்மலையும் நெருப்பு தளலும் விழுந்தது தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதடித்தார் மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார் அப்பொழுது கத்தாவே உங்களுடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் மதுகுகள் திற உண்டு பூதளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார் என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள் கத்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார் கத்தரின் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதில் அளித்தார் என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் கர்த்தருடைய வழிகளை கைக்கொண்டு வந்தேன் நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை அவருடைய அநியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன் அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி அவர் முன்பாக நான் மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொண்டேன் கொண்டேன் ஆகையால் கத்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலன் அளித்தார் தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும் உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும் புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர் தேவிரி சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர் மேதிமையான கண்களை தாழ்த்துவீர் தேவிரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவநாயக கத்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் தேவனுடைய வழி உத்தமமானது கத்தடைய வசனம் புடமிடப்பட்டது தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் கத்தரை அல்லாமல் தேவன் யார் நம்முடைய தேவனையன்றிஞ்சி கண்மலையும் யார் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை சுவைப்படுத்துகிறவர் தேவனே அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் வெண்கல வில்லும் என் துயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் உன்னுடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் உன்னுடைய வலது தரம் என்னை தாங்குகிறது உம்முடைய காரூணியம் என்னை பெரியவனாக்கும் என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினேன் என் சத்துக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன் அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன் அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன் யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைகட்டி என் மேல் எழுமிரவர்களை என் கீழ் மடங்க பணினீர் நான் என் பகைநீரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்பு அவர்கள் கூப்பிடுகிறார்கள் அவர்களை ரட்சிப்பார் இல்லை கத்தரி நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிறதில்லை நான் அவர்களை காற்று முகத்திலே பறக்கிற தூளாக இடித்து தெருக்களிலுள்ள சேச்சை போல் அவர்களை எரிந்து போடுகிறேன் ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவன் நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள் அவர்களின் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்கள் அந்நியரும் எனக்கு இச்சகம் பேசி அடங்குகிறார்கள் அந்நியர் முனை விழுந்து போய் தங்கள் அரண்களிலிருந்து தத்தளிப்பாய் புறப்படுகிறார்கள் கத்தர் ஜீவனுள்ளவர் என் கண்மலை ஆனவர் துதிக்கப்படுவாராக என் ரச்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்படுத்துகிற தேவனானவர் அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்பு விக்கிறீர் இது நிமித்தம் கத்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினதை தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதாகலமும் கிருபை செய்கின்றார் சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முடிந்தது